குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உரிய நாள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி முன்னாடி சுடிதார் இருந்துச்சு, அதை போட்டுக்கணுன்னு ஆசையாக இருந்தது, போட்டுக்கிட்டேன். முன்ன ஏழுமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு போகும் பொழுது நாங்கள் நடந்து தான் போவோம், கீழேருந்து மேலே. அப்போ ஒரு சில நேரம் வந்து சேரீ கட்டிக்கிட்டு ரொம்ப தடுக்குங்கிறதுக்காக ஒரு ரெண்டு சுடிதார் எடுத்து வச்சோம். அப்போ அது இருக்குது, அதை மட்டும்தான் போடுவேன். அப்புறம் பாப்பா அது ஏதாவது இருந்தால் ஒன்று ரெண்டு போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பதினாறு, இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி மாதம், குரோதி வருடம் மாசி மாதம் நாலாம் நாள். இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி, நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற சங்கடகர சதுர்த்தி, பிள்ளையாருக்கு உரிய ஒரு இது. இங்கே வந்து சேலம் ஈஸ்வரர் கோயிலில் வந்து சாயங்காலம் தான் அந்த பூஜை பண்ணுவாங்க. ரெண்டு பிள்ளையாரை வச்சு பூஜை பண்ணி அந்த இது செய்வாங்க. அதனால் நீங்கள் இன்றைக்கி போய் தரிசனம் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு பிள்ளையார் இருக்கிற ரெண்டு பிள்ளையாரை நம்ம பார்த்தோன்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி அபிஷேகம் ஆராதனை பண்ணுவாங்க. நீங்கள் அதை நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து சதுர்த்தி திதி காலை ஒன் ஒன்று, இன்றைக்கி ரெண்டு வரைக்குமே இருக்குது. அஸ்த நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், சங்கடகர சதுர்த்தி. ஸ்ரீவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி கோயிலில் குளக்கரை ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன உற்சவம். என்னது, எறிபத்த நாயனாரின் குரு பூஜை. என்னமோ எழுதியிருக்குங்க. இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி நாலு. இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் ஒன்றும் இல்லை. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், புதன், மீனத்தில் ராகு, சுக்கிரன். நம்பிக்கை நம்பிக்கையே துக்கத்தால் ஏற்பட்ட கரையை போக்கும். இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை வந்து மூணரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் வந்து ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. இன்றைக்கி வந்து சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகன் மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேணாம். இறை சிந்தனையில் நீங்கள் இருங்க. அப்புறம் வந்து இன்றைய ராசி பலன். மேஷம் நஷ்டம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் மிதுனம் பயம், கடகம் நலம், சிம்மம் ஆதரவு, கன்னி உயர்வு, துலாம் ஆக்கம், விருச்சிகம் பீடை, தனுசு ஆதாயம், மகரம் வரவு, கும்பம் மேன்மை, மீனம் முயற்சி. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் சுபமுகூர்த்த நாள். பயமும் தயக்கமும் உள்ளவரை தோல்வி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பஞ்சமி திதி, வாராகி தாயாருக்கு உரிய ஒரு திதி. நாளைக்கு வந்து வாராகி தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். நமக்கு வீடு நிலம் அதெல்லாம் வேணும்னாக்கா வாராகி தாயாரை பஞ்சமி திதி, சப்த கன்னிமார்களை ஐந்தாவது தாயாராக இருக்கிறவங்க பஞ்சமி திதி நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சமி தாயாரை நினைத்து ஒரு விளக்கு போட்டால் கூட போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தி இலையுடன் வில்வ இலையை சேர்த்து காய வைத்து பொடி செய்து தினமும் சாப்பிட்டால் கை கால் நடுக்கம் மற்றும் நரம்பு தளர்ச்சி ஆகியவை குணமாகும். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே நமக்கு சிறந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி சோறு உட்கொள்ள சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரேஷன் அரிசியை சாப்பிட்டாக்கா சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள்ளே வருதுன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் அதை நல்லா ஊற வச்சு வடித்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்கள் உங்களால் முடிந்தால் சாப்பிடுங்க, இல்லாட்டி நான் வேணாம். இன்னொன்று, இன்றைக்கி நான் காலையில் சொல்லியிருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது. அதனால் தேங்காய் எண்ணெயை அப்படியே தலை நான் இது அதை அப்படியே உணர்ந்தேன். அன்றைக்கி பாப்பா கீழே கொட்டிட்டா. அந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து அப்படியே தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே உள்ளே இறங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருந்தது. எனக்கு அன்றைக்கி தலைவலி கூட இருந்தது, போயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வச்சா கூட ரொம்ப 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 நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு மணி நேரம் ஊறி அப்புறமா குளிங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. என்னுடைய அனுபவத்தில் கண்டதுனால நான் சொல்கிறேன். இப்போ ஏன்னா ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது. அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் சொல்லியிருந்தேன் ஒரு இது, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏன்னா ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம், எப்போ வரும்னு தெரியும். ஒரு பக்கெட்டு தண்ணி எனக்கு காலை மத்தியானம்லாம் அப்படியே காஞ்சி கா ரொம்ப வாசலில் அவ்வளோ சு சாயங்காலம் கூட ஒரு பக்கெட்டு தண்ணி இது பண்ணுங்க. அதனால் வந்து அந்த வாசலை, அந்த பூமாதேவியை குளிர வைப்பதுங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. அதை நீங்கள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இருக்கும் காலையில் பண்ணுறது தான் சிறப்பு, வாசல் தெளித்து கோலம் போடுறதுங்கிறது. ஆனால் ஏன்னா இப்போ வேலைக்கு போகிறோம், சாயங் வெளியில் போகணும் வரணும், வியாபாரம் அப்படி இருக்கிறவங்க ஈவினிங் கூட தெளிங்க. அந்த பூமாதேவியை நாம் வந்து அப்படியே குளிர்ச்சியாக வச்சுக்கணுங்கிறது நம்மளால் இது. அதே மாதிரி எந்த ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த டெய்லி ஏதோ ஒரு மரத்திற்கு ஒரு அவ நீங்கள் வந்து ஒரு வாட்டர் can இருக்கும், அந்த வாட்டர் கேனில் கூட பிடிச்சி அங்கே தண்ணி ஊற்றுங்க, அவ்வளவு ஒரு நல்லது. பறவைகளுக்கு உணவு கொடுங்கள், நாய்க்கு உணவு கொடுங்கள், அவ்வளவு நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும். அதனால் நீங்கள் இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கீழே விழுந்துட்டேன் சின்ன வயசில். எனக்கு அதனால் அது கை அப்படி தான் இருக்கும். நான் வந்து என்னால் இது பண்ண முடியாது. நான் லெஃப்டில் தான் முக்கால்வாசி வேலை செய்வேன். அதனால் என்னால் இது பண்ண முடியாது. நீங்கள் அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து அந்த இதை நீங்கள் நீங்கள் செய்யுங்க. நம்ம வந்து அந்த மரத்திற்கு நீர் ஊற்றுதல், பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது, நாய் பூனைக்கு உங்களால் முடிந்ததை நாங்கள் செய்யுங்க. கட்டாயமெல்லாம் நான் படுத்தலை, இதை செய்யுங்க. கடவுள் நம்மளோட எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க என்னடா சொன்னதையே திருப்பி நான் வந்து இருக்கிறத தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவேன். நான் வந்து சும்மா புதுசு புதுசாக ஒன்று ஒன்றாலாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம அதை செஞ்சு மக்களை குழப்பப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நாம் இன்றைக்கி வந்து மாசி, தை, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, மாசி மாதம் பிறந்துருச்சு. மாசி நான்காம் நாள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து விவாகம், சங்கடகர சதுர்த்தி, ஆதித்ய ஹஸ்தம். இன்றைக்கி வந்து ஆதித்ய ஹஸ்தம்னு இது போட்டிருக்குது.
வந்து நமக்கு கடவுள் நிச்சயம் துணை இருப்பார். நான் வந்து தினம் ஒரு பெருமாள் படம் போடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ நேற்று எனக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டதையே திருப்பி போட முடியாது. ஆனால் பூவும் இல்லை, என்னடா செய்யறதுன்னுக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு படம் கிடச்சிது. அதனால் அதை நான் போட்டுட்டேன். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கடவுளுக்கு தெரியும். போதும். நம்ம நம்மளை விட கஷ்டப்படுறவங்க அதிகமாக இருக்காங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, ஒரே கஷ்டம், நிச்சயம் எனக்கும் கடவுள் அதை செய்யுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது. எனக்கு யாரும் பணம் கொடுத்து உதவி செய்ய வேணாம், ஒரு வழிமுறைகளை சொன்னால் போதும். ஒரு பே பேங்க்கில் கடன் வாங்குறதோ எப்படி என்ன ஏதுங்கிறது சொன்னாலே நான் சமாளித்து வெளியே வந்துடுவேன். என்ன ஏழு எட்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மா ஒரு லட்சமாக ஐம்பதாயிரமாக வாங்கி கூட எனக்கு அந்த வழிமுறையை சொன்னால் போதும். அதுக்கு தான் எனக்கு. அதே மாதிரி எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன், எனக்கு அது பிடிக்காத விஷயம். பொய் சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன் யாரையுமே. எனக்குன்னு ஒரு சுய அவர்கிட்டயோ எங்கள் வீட்டுக்கார்ட்டையோ யார்கிட்டையோ கூட நான் போய் அதை கேட்க மாட்டேன். நாங்கள் தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் நான் இது பண்ணுவேன். அதனால் எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட். எனக்கு மாதம் ஒரு ஐயாயிரரூபா வருமானம் வந்தால் கூட என்னோடய கடனை கட்டி நான் இது பண்ணி வந்துடுவேன். நான் ஆண்டவன் எனக்கு நிச்சயம் தீர்ப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் தெய்வந்தான் நான் சொல்லுவேன், திக்கற்றவருக்கு தெய்வந்தான் துணை. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அப்படி நம்ம தெய்வத்துக்கு தெரியும். நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மா இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு மரத்தை நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது அதனுடைய இது வந்து ஒரு மரத்தை வெட்டுறோம், அது வந்து நூறு வெட்டு வெட்டி அது நூறாவது வெட்டில் தான் கீழே விழுது. அப்போ நூறாவது வெட்டில் தான் கீழே விழுந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது, கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு. அதனால் நாம் தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருப்போம். ஆண்டவன் நமக்கு நல்ல வழி விடுவார். அதனால் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். எனக்கு வந்து என்னால் அப்படி கும்பிட முடியல, அதனால் நீங்கள் வந்து அதை இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேறும் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். நான் வந்து அதே மாதிரி பக்தி சேனல் அத்தனையுமே பாருங்கள். நான் டிவியில் உங்களுக்கு டைம் இருக்கும்போது பாருங்கள். பாருங்கள், Sai T V, Sankara T V, Karan T V, Jothi T V, Tirumala டிவியில் வந்து தமிழ் இருக்குது, இது இருக்குது, கனடா இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் அந்த டிவியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தரும் சொற்பொழி காலையில் எல்லா டிவிலையுமே ஆறு மணிலேருந்து வசந்த் டிவியிலேருந்து எல்லா டிவிலையுமே பக்தி இது போடுறாங்க. வெங்கடேச சகஸ்ரநாமம், விஷ்ணு சகச வெங்கடேச சகஸ்ரநாமம்னு இப்போ போடுறாங்க. ஸ்ரீவாரி சேவை போட்டு கல்யாண உற்சவம் அத்தனையும் போடுறாங்க. நீங்கள் அத்தனையும் பாருங்கள். காலையில் ஆறு மணிக்கு அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். சிவாஸ்துதி காலையில் ஆறு மணிக்கு முன்னெல்லாம் வசந்த் டிவியில் விஷ்ணு துதி சி சிவாஸ்துதின்னு போடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி அனுமன் சாலிசா பொதிகை டிவியில் போடுவாங்க, பாலிமர் டிவியில் அத்தனையுமே அந்த இதை கேளுங்க. நீங்கள் வந்து சொல்லலாம், ஏன் நாங்கள் வேலைக்கு போகாத பொழுதுனைக்கும் சாமியே செய்யும் தொழிலே தெய்வம். உங்களுக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் நான் அதை செய்ய சொல்கிறேனே தவிர நான் உங்களை பொழுதுக்கும் சாமியவே நான் கும்பிட்டுட்டேன். தெய்வத்துக்கு போயிட்டு நம்ம நேர் வழியில் இருந்தாலே போதும். நம்ம கிட்ட இருக்கிறத கடவுள் அதை படிப்படியாக படிப்படியாக நம்மளை முன்னேற்றி கொண்டுட்டு வந்துடுவார். அதனால் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு இது பண்ணால் தான். ஏன்னா பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்குது என்ன இதுன்னே சொல்ல முடியாது. அதனாலங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவருக்கும் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் இதுதான். செய்யும் தொழில் இதை முதல்ல பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இது சொல்கிறேன். நின்ன இடத்துல நீங்கள் அவரோட நாமத்தை சொல்லுங்கள். தூங்கி எந்திரிச்சு வா பல்ல விளக்கி மூஞ்சி கழுவிட்டு நம்ம போனால் நாம் ஏன்னா அந்த அழுக்கு வாயால் நம்ம அந்த நா சக நாமங்களை சொல்ல முடியாது. நாமங்களை சொன்னாலே போதுமானது. நாமத்திற்கு நமக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றாலும் இறைவனுக்கு அந்த அர்த்தம் தெரியும். அதனால் அவர் நமக்கு கொடுக்க வேண்டியது நிச்சயமாக கொடுத்துருவார். வெங்கடேச சகஸ்ரநாமத்தில் இன்றைக்கி ஒரு பெரிய ஜாம்பவான் சொன்னார், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்த நாமத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றாலும் அவருக்கு தெரியும், அதற்கு உண்டான பலனை அவர் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்க, சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் வந்து இதுதான் நான் கேட்குறேன். எல்லா பக்தி சேனலை பாருங்க. தூங்கி எழுந்திரிச்சு பல்ல விளக்கி தொழிலுக்கு போயிட்டு அப்புறம் இது பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இதுதான் நம்ம வந்து இது பண்ணுறோம். யாருக்கும் நம்ம எந்த கெடுதலும் நினைக்காம இருந்து நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம்னாவே அந்த ஆண்டவன் நமக்கு எல்லாம் நல்லது பண்ணுவார், செய்வாருங்கிற ஒரு எனக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தான். நிச்சயம் நம்ம ஒரு நாள் நல்ல நிம்மதியாக இருக்கிறோம், அது போதும் நமக்கு. பணத்தினாலேயோ காசு நமக்கு தேவைக்கு நமக்கு வேணும், அதை நிச்சயம் அவர் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் இதை இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.